நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி எழுநூற்றி பதினோராவது ஸ்தலமாக போய் பார்க்க கிடைச்ச ஒரு கோவிலை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். சமீபத்திய இந்திய பயணத்து போது இந்த குடவாசல் எண்கண் திருவாரூர் பகுதியில், திருவாரூர் வரைக்கும் போகலை, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிராம சிவாலயங்கள் நிறையா ஒரு நூறு கணக்கில் இருக்குது. அதை பற்றி என்னோட உடன்பிறவா சகோதரர் திரு கடம்பூர் விஜய் அவர்கள் நிறையா கோவில்களை பற்றி போட்டிருக்கார். அதில் இருந்த லிஸ்ட்லேருந்து கொஞ்சத்தை எடுத்துகிட்டு போனேன். நம்ம பார்க்கணுன்னு நினச்சாலும் தெய்வம் நம்மளை பார்க்கணுன்னு நினச்சாதான் பார்க்க முடியும். அப்படி எண்கொல் கோவில் வழியாக அந்த எண்கண் கோவிலுக்கு ஒரு வளைவு இருக்குது உள்ளே நுழையிறதுக்கு. அது வழியாக நுழைஞ்சு வெளியில் வரும்போது ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்த காப்பனாமங்கலம்ங்கிற ஊரை தரிசனம் பார்க்க முடிஞ்சது. அதை பற்றி நான் அடுத்த பதிவில் போடுறேன். அந்த காப்பனாமங்கலத்தை பார்த்துட்டு அந்த திருவாரூர் அந்த மெயின் ரோடு, திருவாரூர் போகிற மெயின் ரோடை தாண்டி எதிர்த்த பக்கத்தில் போகும்போது ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அபிராமி அம்பாள் சமேத கைலாசநாதர் கோவில். அந்த கோவில் வந்து திருக்கடையூருக்கு சமாமா சமானமான ஸ்தலம். இந் இந்த கோவிலில் வந்து சஷ்டியப்த பூர்த்தி எல்லாம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் வாசித்த ஞாபகம் இருந்தது. அந்த ஊர் அங்கே தான் இருக்குன்னும் போது காப்பனாமங்கலத்துலேருந்து பக்கத்துலங்கும் போது அதை போய் பார்க்கணுன்ட்டு அந்த கோவிலை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். அது வந்து முகுந்தங்குடிங்கிற ஒரு பகுதியில் அந்த ஊராட்சியில் வரக்கூடிய இடம் பேர் வந்து ஆய்க்குடி. இந்த ஆய்க்குடிங்கிற பேர் வந்து திருநெல்வேலிக்கிட்டேயும் ஆய்க்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு விசேஷம். அங்கே படி பால் பாயசம் பண்ணி பிரார்த்தனையை நிறைவேற்றுவா. அந்த மாதிரி இந்த ஊர்லேயும் ஆய்க்குடின்னு ஒரு ஊர் இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு, அந்த அம்பாள் பேர் தான் எனக்கு தெரியும். திருக்கடையூருக்கு சமமானது சமானமானதுன்னு தெரியும். ஆனால் ஊர் பேர் ஆய்க்குடிங்கிறது தெரியாது. போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன். இந்த கோவில் வந்து அந்த அக்ரகார சந்துக்குள்ளே இருக்குது. தெற்க பார்த்த வாசல், தெற்க பார்த்த கோவில்னாலே, வாசல் இருக்கிற கோவில்னாலே உங்களுக்கு சிறந்த பரிகார ஸ்தலம். என்னோடய பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த தெற்கை பார்த்து கோ மூணு நில கோபுரத்தோடு இருந்த கோவில். போனால் பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே கேட்டபோது அக்ரஹாரத்தில் ஒருத்தர் அதில் குருக்கள் அங்கே தான் இருக்காருன்னு சொன்னால். ஆனால் நான் போன மே நேரம் அவர் இல்லை. அதனால் அவத்தில் இருந்து அந்த பெரிய மாமி வந்து சாவியை கொடுத்து நீங்களே பார்த்துட்டு வந்து கதவு திறந்து பார்த்துட்டு வந்து சாவி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லிட்டார். அதனால் சாவியை எடுத்துட்டு இந்த கோவிலுக்கு போனேன். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை படித்ததை, நான் முன்னாடி படித்ததை எழுதி வச்சிருந்த பிரகாரம், இந்த ஆய்க்குடின்னு இந்த ஊருக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, இது ஆய்க்குடி இல்லை, ஆய்க்குடில். குடில்னாக்க தங்குற இடம், ஆய்க்குடில் அப்படின்னு. ஆயின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணர் ஒருத்தர் அந்த காலத்தில் இருந்தாராம். அவர் வந்து மாடு மேய்ச்சின்ட்டு அவரோட மாடுகள்லேருந்து கறக்கக்கூடிய பசும்பாலை இந்த கோவிலுக்கு, இந்த ஈசனுக்கு, கைலாசநாதனுக்கு அபிஷேகத்துக்கு தொடர்ந்து கொடுக்கறத தன்னோட ஒரு சிவ தொண்டாவே செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாராம். ஒரு தடவை அவர் வந்து இந்த மாடுகளெல்லாம் மேய்க்க விட்டுட்டு அவரும் ஒரு இடத்துல அப்படியே கொஞ்சம் கண் அசந்துட்டார் போல இருக்கு. ஒரு இடத்துல உட்காந்து கண் அசந்திருக்கார். அங்கே அவரை வந்து ஒரு நாகம் தீண்டிருந்தான். நாகம் தீண்டின நேரம், அதே நேரம் வந்து அவரோட மனைவி வந்து இவர் இங்கே வ வரப்புகளில் இருக்கும்போது ஊர் கிராமங்களில் என்ன செய்வான்னா, கணவன்மார்கள் வரப்பில் வயல் வரப்பில் வேலை செய்யும்போது மனைவிமார்கள் மத்தியான சாப்பாடை கொண்டு போய் அவளுக்கு கொடுக்கறதுக்கு போவான். அந்த மாதிரி அந்த மனைவி அந்த நாகம் தீண்டின நேரத்துக்கு கரெக்டாக சாப்பாடை எடுத்துட்டு வந்தாளாம். வந்தவகிட்ட இவர் வந்து நாகம் தீண்டிடுத்துன்னு சொல்லிகிட்டே மயங்கி விழுந்துட்டாராம். அந்த அம்மா வந்து உடனே தன்னோட கணவரை இந்த கோவிலில் சுவாமி சன்னிதானத்தில் கொண்டு வந்து போட்டு கதறி அழுது, என்னோட மாங்கல்யத்தை எனக்கு திருப்பி கொடு, மாங்கல்ய பாக்கியத்தை திருப்பி கொடு, கணவருக்கு உயிரை கொடுன்னு சொல்லி கைலாசநாதரையும் அபிராமி அம்பாளையும் வேண்டினாளாம். இங்கே இந்த அபிராமி அம்பாளோட கையில் வந்து வ ஒரு கலசத்தை வச்சுட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அமிர்த கலசம்னு நினைக்கிறேன் நான். அந்த அம்பாள் வந்து அங்கே வேண்டின்றாளாம். எத்தனையோ கோவில்களில் அதிசயங்கள் நிறைய நடந்திருக்கு. இந்த புராணத்தை கேட்டபோது எனக்கு ரெண்டு இன்னும் ரெண்டு கோவில்களோட தொடர்பு தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஒன்று திங்களூர்னு சந்திரனுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் நவகிரக ஸ்தலங்களில்.
அங்கே அந்த அப்பூதி அடிகளாரோட பையனை பாம்பு தீண்டி நாவுக்கரசர் வந்து பாடி அந்த குழந்தை மேலே இருந்த விஷத்தை எடுக்க சொன்னது. அந்த பாம்பு வந்து திருப்பி தீண்டி எடுத்து அந்த குழந்தைக்கு உயிர் கிடச்சதுங்கிறத நம்ம படங்களில் பார்த்துருக்கோம். அது நிஜமாக நடந்த இதுதான், படங்கள் மட்டும் இல்லை. அதே மாதிரி தனக்கு மாங்கல்யம் வேணும்னு சொல்லிட்டு திருமங்கலக்குடிங்கிற இடத்துல மாங்கல்யம் தந்த மங்களாம்பிகைன்னு அம்பாள் பேர், பிராணனை கொடுத்ததுனால ஈசன் வந்து பிராணநாதேஸ்வரர்னு சூரியனார் கோயில் பக்கத்தில் அந்த அமைச்சரோட மனைவி போய் கேட்டு மாங்கல்யத்தை கொடுத்தா அம்பாள். அந்த மாதிரி இந்த ஸ்தலத்துலேயும் இந்த அம்பாள் அழுது, இந்த அம்பாள்கிட்டையும் இந்த சுவாமிகிட்டையும் அழுது கேட்கும்போது ஈசன் வந்து அந்த எந்த நாகம் தீண்டித்தான் அந்த நாகத்தையே திருப்பி வர சொல்லி விஷத்தை எடுக்க சொல்லி இந்த ஆய்ங்கிற பிராமணருக்கு திருப்பி பிராணனையை கொடுத்தாராம். இந்த ஆய்ங்கிற பிராமணர் வாழ்ந்த குடில் இருந்த வீடுங்கிறபடியா இது ஆய்க்குடில்ங்கிறது இருந்திருக்கு அவர் பேர்லேயே. அது இன்னைக்கு மருவி ஆய்க்குடி அப்படின்னு ஆயிடுது. இங்கே அம்பாள் பார்த்தேன்னா தெற்க பார்த்து அத்தனை அழகாக நாலு கரத்தோட தாமரைப்பூ அக்ஷரமாலை எல்லாம் வச்சுட்டு அத்தனை அழகாக நின்றுட்டுருக்கா. ஈசன் வந்து மேற்க பார்த்துருக்கார். மேற்க பார்த்த ஒரு ஈசனை பார்த்தாலே நூறு கோவில் பார்த்ததுக்கு சமானம்பா. அந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிது. அதை தவிர இங்கே வந்து பாம்பு கடித்து அவருக்கு அந்த பாம்போட விஷத்தை சுவாமி நீக்கினபடியாக இங்கே வந்து விஷக்கடி, பாம்பு கடி, இந்த பூச்சிக்கடி இதுக்கெல்லாமும் இங்கே இந்த ஸ்தலத்தில் வேண்டிண்டு நிவர்த்தி கிடைக்கிறது அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்றேன். அதை தவிர இங்கே ஆயுளை திருப்பி கொடுத்தபடியாலும் அம்பாள் அபிராமி அம்பாளாக இருக்கிறபடியாலும் இது வந்து திருக்கடையூருக்கு திருக்கடையூருக்கு போய் சஷ்டப்த பூர்த்தியோ இல்லை ஆயுஷ்யமோ பண்ணிக்க முடியாதவா இந்த ஸ்தலத்தில் வந்து பண்ணிக்கிறா அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற தகவலாக இருக்குது. இங்கே ஸ்தல விருட்சமாக இப்போ இருக்கிறது வந்து வில்வ மரம்தான் இருக்குது. இங்கே இருக்கிற புஷ்கரணிக்கு வந்து பறவை புஷ்கரணி, பறவை குளம் அப்படின்னு சொல்லப்படுறது, சிவ புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படுறது. பறவை அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை பரவை நாச்சியார் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது திருவாரூர். அங்கே பரவை நாச்சியார் இருந்திருக்கா. அந்த பரவை நாச்சியாரோட சம்மந்தப்பட்டும் இந்த குளம் இருந்திருக்கலாமோ. இது வந்து அந்த சோழர் காலத்து கோவில் தான், இது பழைய கோவில் தான். ஆனால் இந்த கோவிலை வந்து சமீபத்தில் சமீபத்தில்னா கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பதினஞ்சு வருஷம் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் அதுக்கப்புறமா ஆமாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்குள்ளே அங்கே வேலைகள்லாம் நடக்கிறதுங்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சமயத்தில் இங்கே வந்து கும்பாபிஷேக வேலைக்கோசரம் மகாமண்டபத்தை தோண்டியிருக்கா, கீழே தோண்டியிருக்கா, மகாமண்டபத்துக்கிட்ட விரிசல்லாம் இருந்திருக்குன்ட்டு. அதை பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு யோக சக்தி அம்மன் ஐம்பொன் சிலையும் நட்ர சம்பந்தரோட ந ஒரு ஐம்பொன் சிலையும் கிடச்சதாகவும் அது வந்து இப்போ சென்னை அருங்காட்சியில் வச்சிருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சின்ற தகவல். அப்பர் பெருமான் வந்து இந்த பக்கத்திலே இந்த பக்கத்தால் இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் கோவிலை பற்றி பாடின போது இந்த ஸ்தலத்தை பற்றி குறிச்சிருக்கிறபடியாக இது வந்து வை வைப்பு ஸ்தலமாக இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுன்னேன். அந்த பாடல் எனக்கு கிடைக்கல, கிடைச்சிருந்தா நான் பதிவு போட்டிருப்பேன். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அந்த பாடலையும் பதிவு போட்டேன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்த ஸ்தல இந்த கோவிலில் வந்து புது விக்கிரகங்கள்லாம் வச்சு பூஜைகள் நடந்து கும்பாபிஷேகம் நடந்ததா இன்னும் ஒரு கேள்வி கேட்டுன்னு கே செவி வழியாக கேட்டுன்னேன். இந்த கோவிலில் இன்னும் ஒரு விசேஷமாக நான் பார்த்தது என்னென்னா, மகாமண்டபத்திலேயே அலமேலும் அம்பாளும் வெங்கடாஜலபதியும் சேர்ந்திருக்கிற சந்நிதியும் பார்க்க முடிஞ்சது. இப்படி சிவனும் வைஷ்ணவமும் சேர்ந்து ஒரே ஸ்தலத்தில் ஒரே இதில் ம மண்டபத்தில் மகா மண்டபத்தில் இருக்கிறத பார்க்கறது இந்த ஸ்தலத்தில் தான் நான் நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் இது ஒரு சிவாவிஷ்ணு ஆலயமாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினச்சிட்டேன். இல்லை விஷ்ணு கோவில் தனியாக இருந்து அந்த அம்பாளையும் சுவாமியும் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காளாங்கிறது தெரியல. அப்புறம் கோஷ்டத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியும் தட்சிணாமூர்த்தியை பார்த்தேன். சண்டிகேஸ்வரர் தனியாக இருக்கார். இந்த பிரகாரத்தில் பார்த்தேன்னாக்கா பிள்ளையார், அப்புறமா சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவியானியோட இருக்கிறத தரிசனம் பார்க்க முடியறது.
இங்கே இந்த ஸ்தலம் வந்து சோழர்கள் காலத்து கோவில்னாலேயும் இந்த ஐம்பொன் சிலைகள் கிடைக்கப்பெற்ற ஐம்பொன் சிலைகள் பூமியிலேருந்து இந்த மண்டபத்தை கீழே தோண்டின போது கிடைச்சது வந்து எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது, பதினஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்கிறா. பதினஞ்சாம் நூற்றாண்டை விட சோழர் காலத்துதுங்கும்போது எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டாக இருக்கக்கூடிய, எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்பர் ஆலயம் வைப்பு ஸ்தலமாக பாடப்பட்ட ஸ்தலம்ங்கிறபடியாக ஆதி காலத்துதாக தான் இருக்கணுமே ஒழிய பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட ஒரு சின்ன தாழ்மையான கருத்து. அதை தவிர சோழர்கள் வந்து இந்த பகுதியில் கட்டின நூற்றி எட்டு சிவாலயங்களில் இந்த ஆலயமும் ஒன்று அப்படிங்கிறது தெரிஞ்சின்ற இன்னும் ஒரு விஷயம். இந்த ஆய்க்குடிங்கிற ஊர்லேருந்து தான் பக்கத்து ஊர்களுக்கு எண்ணெய் விளக்கரிக்கிறதுக்கு எண்ணெயும், அதுக்கப்புறமா பால் அபிஷேகத்துக்கு பாலும் சுற்றி வர இருக்கிற கிராமங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டிய இந்த கிராமம் சோழர்களால் நிர்ணயிக்கப்பட்டதாகவும் ஒரு புஸ்தகத்தில் வாசித்த ஞாபகம் இருக்குது. அப்போ ஆன்னா பா பசு, அப்போ நிறையா பசுக்கள் இருந்ததுனாலையும் இதுக்கு ஆயக்குடின்னு வந்திருக்கோ என்னமோ அப்படின்ட்டு நினச்சிட்டேன் நான். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஸ்தலம். நானே போய் தரிசனம் பார்த்துட்டு கோவில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு திருப்பி சாவியை பூட்டிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்தேன். குருக்களோ சிவாச்சாரியாரோ இருந்திருந்தால் தீபாரதனை நடந்திருக்கும், அதையும் பார்த்துருக்கலாம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. இந்த கோவிலில் ஒரு தீர்த்த குளம் கிணறு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. மேற்கால ஒரு குளம் இருக்கா, அந்த குளம் தான் இந்த பறவை குளம்ங்கிறா, பறவை நாச்சியார் குளம். அதுதான் பறவை குளமாக மாறிடுத்தா தெரியல, சிவபுஷ்கரணின்னு சொல்கிற. சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஸ்தலம் இது. ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமும். நமஸ்காரம்.